புதுச்சேரி தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை. மேலும் சீட் வழங்குவதற்கு ரூபாய் 50 கோடி லஞ்சம் கேட்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பரபரப்பு புகார். தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாஜக விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்ததாகவும் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இது குறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்ற உத்தரவின்படியும் கண்டிப்பின்படியும் அம்பலமான தேர்தல் நன்கொடை பத்திர விவகாரம், நாங்கள் ஊழல் செய்யாத கட்சி என கூறி வரும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா வெட்கி தலை குனிய வேண்டும் என தெரிவித்தார். கட்சிக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட அரசு அமைப்புகளை வைத்து மிரட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடைகளை பெற்றுள்ளது. இது மோடியின் இமாலய ஊழல். இதை உச்சநீதிமன்றம் வெளியில் கொண்டு வந்துள்ளது. இந்த பணத்தை கொண்டுதான் எதிர்க்கட்சிகளை கவிழ்க்கவும் நசுக்கவும் பயன்படுத்தப்பட்டது என்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் பத்திர நன்கொடை விவகாரம் ஒரு விஞ்ஞான ஊழல். இது குறித்து முறையான விசாரணை செய்ய வேண்டும் என காங்கிரஸ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. அதை பாஜக சந்திக்க வேண்டும் என தெரிவித்த நாராயணசாமி, காங்கிரஸ் திமுக அமர்ந்து பேசி இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படுவார்கள். ஆனால் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை என்றும் ரூபாய் 50 கோடி கொடுத்தால்தான் பாஜக சீட் வழங்கப்படும் என பேரம் பேசப்படுவதாக பரபரப்பு குற்றம் சாட்டியவர், புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் யார் வேட்பாளர் என்று ஆட்சியில் இருப்பவர்களால் முடிவு செய்ய முடியவில்லை. பணத்தை நம்பியும் லஞ்சத்தை பெற்றும் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு புதுச்சேரி பாஜகவினர் வந்துவிட்டது பரிதாபமாக உள்ளதாக தெரிவித்த நாராயணசாமி, புதுச்சேரியில் ஆட்சியில் உள்ளவர்கள் வெளிநாட்டிற்கு இரிடியம் கடத்துவதாக புகார் கூறிய நாராயணசாமி, மத்திய அரசின் அனுமதி இல்லாமல் வெளிநாட்டிற்கு செல்லும் அமைச்சர் மீது மத்திய உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
கட்டிடங்களை எல்லாம் திறக்கிறவர் அவர் நரேந்திர மோடி. அவர் பெரிய மோடி, ஒரு சின்ன மோடி. இந்த மேரி கட்டடம் எங்களுடைய ஆட்சி காலத்தில் நான் முதலமைச்சராக இருந்த பொழுது காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி இருந்த சமயத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. அதற்கு திறப்பு விழாவிற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்த சமயத்தில் இந்த கட்டிடத்தை, மேரி கட்டிடத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறக்க இருக்கிறார் என்று கிரண்பேடி அம்மையார் அவர்கள் எங்களுடைய விழாவை தடுத்து நிறுத்தினார். அதற்கு பிறகு பிரதமரும் இந்த மேரி கட்டிடத்தை 2021 திறந்தார். ஆனால் நேற்றைய தினம் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ரிப்பன் கட்டி இரண்டாவது முறை திறக்கிறார்.
அதாவது ஒரே கட்டிடத்தை எத்தனை பேர் எத்தனை தடவை திறப்பது? இது கேலி கூத்தாக இருக்கிறது. இது ஒரு நிர்வாகமா அரசா? ஏற்கனவே திறந்த கட்டிடத்தை இன்னொரு முறை திறக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆனால் இதற்கு ரங்கசாமி